குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாம யோகம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் கா அதாவது நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் என்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். இன்றைய தினம் வாஸ்து நாள். வாஸ்து செய்யக்கூடிய ஒரு நாள். பூமி பூஜை போடலாம். வீடு கட்டுவதற்கான வாஸ்து நாள் இன்றைய நாள். சனிக்கிழமையா இருக்கே, இந்த வாஸ்து நாளா இருந்தாலும் எப்படி நம்ம செய்யறது அப்படின்றது நிறைய பேர் யோசிப்பாங்க. சில பேர் ஆடி மாசம் அப்படின்றதுனால தள்ளி போட்டுடுவாங்க. ஆனா சில பேர் என்ன அப்படின்னா, இந்த வாஸ்து நாள் வந்துட்டாலே அன்னைக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் இருக்கு ஃபுல்லாவே. அதனால இன்னைக்கு ஒரு வீடு கட்டுறதோ இல்லை வீடு கடகால் போடுறதோ இல்லை இது பண்ணுறதோ எந்த ஒரு காரியமும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். சொல்லுவாங்க வாஸ்து நாள் இருந்தால் எதையும் பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் இன்னைக்கு வந்து மரண யோகம் ஃபுல்லாகவே இருக்கு, மாலை வரைக்கும் இருக்கு. அதனால அந்த விஷயத்தை செய்ய வேண்டாம். சரி, இன்னைக்கு சனிக்கிழமை. எல்லாருக்கும் தெரியும் சனிக்கிழமைன்னா நம்ம வந்து சனி பகவானை வணங்கணும், ஆஞ்சநேயர், அது உங்க விருப்பம். யாருக்கெல்லாம் ஏழரை நாட்டு சனி, சனி மகாதிசை, அர்த்தாசிரம சனி, அஷ்டம சனி நடக்கின்றதோ அவர்களெல்லாம் எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் எடுத்துக்கிட்டு போங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு தீராத கடன் சுமை, நல்லா புரிஞ்சுக்கணும். தீராத கடன் சுமை நிறைய பேருக்கு வந்து அந்த கடனே அவங்களுக்கு சில பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்தெல்லாம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் சுக்கிர பகவானும், சிம்மத்தில் புத பகவான், மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். ரிஷபத்தில் அங்காரக பகவானும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மேஷ ராசிக்குள் பிரவேசமாகிறார். கன்னி ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். சரி, இந்த தூப பொடியை பத்தி நான் சொல்லியிருந்தேன். தூப பொடி வந்து ஐஸ்வர்யத்துக்கு, அதே போல கண் திருஷ்டி விலகிறதுக்கு, அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு ஒரு பழமொழி எல்லோரும் சொல்றது தான். திருப்பி சொல்றேன்னு யாரும் கோச்சுக்கலாம் வேண்டாம். அதே போல ஒரு விஷயம் சொல்லணும் எல்லாருக்குமே, என்னன்னா நான் நிறைய பரிகாரங்கள் போடுறேன். சில பேர் அந்த பரிகாரம் செஞ்சு எனக்கு இது நல்லது நடந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவங்க வீட்டில் ஒரு சரியான சில பிரச்சனைகள், அது எந்த ஊர் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா சொல்லக்கூடாது, சொல்லுவாங்க ஊர் தெரிஞ்சால் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நம்ம போடுற பரிகாரம் இவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த அவங்களுக்கு அந்த பரிகாரம் மூலமாக பலன் கிடைக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, அம்மா நீங்கள் போட்ட பரிகாரத்தை நான் செஞ்சம்மா, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு, உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் உண்மையிலே நான் அந்த விஷயத்துக்கு நானே சில பொருள் ரெடி பண்ணி தரேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த பரிகாரம் செஞ்சோன்னா அவருக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனால் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, தவறான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து இதே மாதிரி தான் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தி அது ஒரு சில பிரச்சனை ஆயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இதுக்கு நிவர்த்தனை கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் என்ன செய்யறதுனே தெரியலையே, நான் தெரியாத செஞ்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அதுக்கு நான் ஒரு மாற்று பரிகாரம் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க நல்லா ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, நம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் செய்யுங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதை அடுத்தவங்க மேலே திணிக்காதீங்க. திணிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் அது கஷ்டம். எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு நன்மைக்கு நான் சொல்கிறேன், அந்த நன்மைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கங்க, அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கு பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதை செஞ்சால் எனக்கு நல்லா இருக்கு, பேசாதவங்க பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து கணவன் மனைவி ஒன்று உப்பு பரிகாரம் ஒன்று போட்டிருந்தேன். அந்த உப்பு பரிகாரம் செஞ்ச பிறகு கணவன் மனைவி இருபத்தஞ்சி வருஷம் பேசாதவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நன்மைக்கு மட்டும் செய்யுங்க. சரி, இப்போ அந்த பொடியை பற்றி சொன்னேன். கண் திருஷ்டி பொடி, தூபப்பொடி. தூபப்பொடினா ஐஸ்வர்யத்துக்கு. ஐஸ்வர்யம்னா என்ன? மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வரணும், குலதெய்வம் வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் சாயந்தரம் வீட்டில் தூபப்பொடி போட முடியாது, வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. காலையில் ஏழு மணிக்கு போனால் நைட்டு ஒம்பது மணிக்கு வருவாங்க. இப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து சிந்திச்சேன். ஏன்னா நிறைய எல்லாருமே காலையில் எழுந்து சாம்பிராணி போட முடியுமா? எல்லாருமே இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஓகே, லீவ் இருக்கும், அன்னைக்கு இந்த கண் திருஷ்டி போடலாம், கண் திருஷ்டி தூபத்தை போடலாம். ஆனால் இந்த ஐஸ்வர்ய பொடி அப்படின்றது வந்து தினந்தோறும் காலை மாலை போடணுன்னா போட முடியுமா? முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு எந்திரம் இருக்கு. அது ஒரு அடிக்கு ஒரு அடி எந்திரம். அது எப்படின்னா அதுலேயே கூட எல்லாமே எழுதி இருக்கும். ஐஸ்வர்யத்துக்கு, லக்ஷ்மி கடாட்சத்துக்கு, பணம் வர்றதுக்கு, யார் எது செய்தாலும் உங்களை தாக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த எந்திரம். அதுலேயே எழுதியிருக்கோம், ஏவல் பில்லி சூன்யம் செய்வின கோளாறு நீங்கி குலதெய்வம் வீட்டிற்குள் வருவது அப்படின்றது இருக்கும். அதுலேயே மந்திரம் இருக்கும். அதுக்கு வந்து பௌர்ணமி அமாவாசையில மட்டும் அபிஷேகம் செஞ்சா போதும், மற்ற நாள்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அது வீட்டில் எடுத்துமே நீங்கள் பூஜை அறையில வச்சிட்டாலே போதும். அது டெய்லி நீங்கள் விளக்கேற்றும் போது ஒரு ஊதுபத்தி காட்டினா போதும், அவ்வளோதான். அதுக்கு அவ்வளோ சக்தி உண்டு, அவ்வளோ ஒரு மகிமை. அதாவது நிறைய பேருக்கு எதிரி தொல்லை தான் அதிகமாக இருக்கும். நல்லா இருந்தாலே போச்சு, அவ்வளோதான், அது தொல்லை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள்லாம் இதை வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். இதுக்கு வந்து நேமமாக இருக்கணும், நியதியாக செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. முடிஞ்சால் டெய்லி விளக்கேற்றுங்க, இல்லை ஒரு வத்தி மட்டும் காமிச்சிட்டு போய், இல்லை இப்போ தான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி விற்கிது, வாங்கி கொளுத்தி வச்சா அது பாட்டுன்னு போக போகுது. சரிங்களா? அதை செய்யுங்க. வேண்டுவோர் அணுகலாம். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய எண்ணையும் உங்களுடைய விலாசத்தையும் போட்டு விட்டால் உங்களுக்கு கொரியர் வந்து சேர்ந்துடும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த இதில் வேலை பார்க்குறவங்க ஃபோனை எடுத்து சொல்லுவாங்க என்ன விலை என்ன ஏதுன்ட்டு. அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அட்ரஸ்ஸு விலாசம்லாம் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. சரி, இப்பொழுது ஆபத்தான கடன் சுமை தீர ஜாதக சூட்சம பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, இப்போ அசுனி நட்சத்திரம் எதில் வரும்?
மேஷத்துல வரும். அப்போ மேஷ லக்னத்துல வரும். அனுஷம் எதுல வரும்? விருச்சிகத்துல வரும். அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல வரும் மேஷ லக்னத்திலும் அனுஷ நட்சத்திரத்துல வரக்கூடிய விருச்சிக லக்னத்துல வரும் மைத்ர முகூர்த்தம் அப்படின்றத நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அந்த மைத்ர முகூர்த்தம் சொல்லப்படுகின்ற நேரத்துல இப்ப காசு கொடுத்து கடன் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அது ஒரு விதம். ஆனா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வருகின்ற மேஷ லக்னத்திலும் அனுஷ நட்சத்திரத்தில் வருகின்ற விருச்சிக லக்னத்திலும் வரும் மைத்ர முகூர்த்தம் சொல்லுகின்ற இந்த நேரத்தில் ஸ்ரீ பைரவர் ஹோமம் செய்தால் கடன் உடனே தீரும். இந்த முகூர்த்தம் இரண்டு மணி நேரங்களே இருக்கும். அந்த இரண்டு மணி நேரத்துல நீங்க வீட்டுல கூட இந்த ஹோமத்தை செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில வரும் நவமி திதி, ஞாயிற்றுக்கிழமைகள் வரும் சதுர்த்தசி திதி, சனிக்கிழமையில் வரும் சதுர்த்தி திதி, குளிகை காலத்தில் ஸ்ரீ பைரவர் ஹோமம் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். இதை எழுதி வச்சுக்கோங்க. இப்போ மைத்ரே முகூர்த்தத்துல காசு கொடுத்தால் நிச்சயமாக கடன் அடையன்றது உண்மை. ஆனா தீராத கடன் சுமை, ஆபத்தான கடன் சுமை, இன்னைக்கு கட்டியே ஆகணும், இல்ல வீடு ஏலம் போகுது, அந்த பணம் கட்டலைன்னா வீட்டை ஏலத்துக்கே கொண்டு வந்துருவாங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இதை சொல்லி செஞ்சிருக்காங்க. செஞ்ச பிறகு அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து. இதுதான் ஆபத்தான கடன் இல்லைங்களா? இப்போ பணம் கட்டுறோன்னு சொல்லுவோம், முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் அதற்கு முன்பு இந்த மைத்ரே முகூர்த்தம், இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னத்துல விழும், அனுஷம் விருச்சிக லக்னத்துல விழும். அந்த நேரத்தில் இந்த பைரவருக்கு ஹோமம் செய்தால் நிச்சயமாக ஆபத்தான கடன் பிரச்சனை தீரும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். நினைத்த காரியம் நீங்க நினைத்த விதத்தில் முடிகின்ற ஒரு தருணம். செலவுகளுடைய தன்மையை அறிந்து செலவு செய்யுங்க. இது தேவையா தேவையில்லையா, சுப செலவா அப்படின்னு தெரிந்து செலவு செய்தால் சிறப்பாக இருக்கும். சேமிப்பும் அதிகரிக்கும். சகோதரர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் ஏற்படும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தல், புரிதல் இருக்கணும். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. வண்டி வாகனங்களை சரி செய்யக்கூடிய, பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வியாபார முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய தினம் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் ஆதாயமும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிசய வடக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி எண்ணங்கள்லாம் ஈடேறும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் உண்டாகின்ற ஒரு நாளாக இருக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சிகள்ல நல்ல அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான செய்திகள்லாம் வெளியிலிருந்து கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்கள், இசைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் அந்த துறையில இருப்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் மேம்படும். ஆடை ஆபரண சேர்க்கை, பொன் பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம். வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் அத்தனையும் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, தன வரவு தாராளமாக இருக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு நம்பிக்கை ஏற்படும் மனசுக்குள்ள. இன்னைக்கு ஒரு நம்பிக்கைனா எதை செய்தால் நமக்கு நன்மைகள் நடக்கும் என்ற ஒரு விதத்தை இன்னைக்கு மனதில் ஒரு நம்பிக்கையோடு செய்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், ஆஹ் அதே சமயத்துல மருத்துவம் சார்ந்த ஒரு பொருட்களை வியாபாரம் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மேன்மையான ஒரு நாளாக இருக்கு. வெளி வட்டார நட்புகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் விலகும். பொருளாதார நிலை உயரும். இன்னைக்கு புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, நான்காம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியம். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றம் இல்லாமல் செயல்படுவது நல்ல ஆரோக்கியமான செயலாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பற்றிய சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகத்துல சாதகமான சூழல்லாம் அமையும். பழைய நினைவுகளால் ஒரு மனசுக்குள்ள ஒரு விதமான ஒரு செயல்பாட்டில் கூட ஒரு தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். மனசுக்குள்ளேயும் ஒரு விதமான ஒரு அமைதியின்மை இருக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருப்பவர்கள் ஆதரவு உங்களுக்கு ஒரு சில விஷயத்துக்கு நல்ல மேன்மையை தரும். அதே மாதிரி அலுவலகத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, ஓரளவுக்கு ஒரு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் போட்டி இருந்தாலும் ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லோரிடத்திலும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். பூசம் நட்சத்திர சாதகமான ஒரு நாளாக இருக்க. ஆயில்ய நட்சத்திர பெரியோர்களின் ஆதரவு மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு வேகத்தை விட இன்னைக்கு விவேகத்தோடு செயல்படுங்கள். சந்திராசிரமம் இருக்கு. அது உத்திர நட்சத்திரக்கார இன்றைய தினம் ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தியோகத்திலும் கவனமா இருக்கணும். குடும்பத்துல கணவன் மனைவியிடையே கொஞ்சம் மனஸ்தாபம் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போங்கள். பண வரவுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையில பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால கோபத்தை காட்டாதீங்க. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. அதே போல விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப கவனம் தேவை. நீங்க செய்கின்ற முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்க. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, இசையன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நீங்க வேலை செய்யும் இடத்தில் உங்களை விட உயர் அதிகாரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மையும் ஆதாயமும் கிடைக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படும் மாணவர்களுக்கு. அதே மாதிரி தாய்மாமன் வழியில நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் சந்திப்பு மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பயணங்களா அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல லாபமும் ஆதாயமும் ஏற்படும். தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும்.
நினைத்த வேலையை செய்து முடிக்கின்ற ஒரு தருணம். வழக்கு சார்ந்த விஷயத்துல வேகத்தோட விவேகத்தோட புத்திசாலித்தனத்தோட இன்னைக்கு செய்வது நிச்சயம். அது மாதிரி இருந்தால் நன்மையும் நடக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் நம்பிக்கை தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர் வேகத்தை விட விவேகம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ள ஒரு ஆலோசனை ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். புதிய பொருட்கள் வாங்கும் பொழுது கவனம் தேவை. வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபார ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். அதன் மூலம் அனுகூலமும் இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திர பிரச்சனைகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் வெளி வட்டாரத்தில் நல்ல ஆதரவு கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு சிறப்பாக இன்னைக்கு அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் மட்டும் இன்னைக்கு தாமதம், அதாவது காலை வரைக்கும் தாமதமாக இருக்கும், ஒரு ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும். அதன் பிறகு உங்களுக்கு அந்த உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். சிலரின் சந்திப்புகளால் சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் சாதகமான சூழல்லாம் அமையும். வண்டி வாகனங்களை பழுது சரி செய்வீர்கள். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூராடம் நட்சத்திரக்கார உதவிகரம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் ஏற்படும். கூட்டாளிகள் மூலம் நல்ல அனுகூலம் உண்டாகுகின்ற ஒரு நாள். நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் விலகும். உங்கள் மீதான அவப்பெயர்கள், தேவையில்லாத கெட்ட பெயர்களெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவிக்குள் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். தன வரவு திருப்திகரமாக இருக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு மேம்படும். இன்றைய நாள் கீர்த்தி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன கசப்பெல்லாம் நீங்கும். திருவோணம் நட்சத்திரம் அனுகூலமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள்லாம் ஏற்படும். நிதானமான பேச்சுக்கள் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதே போல குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு உதவி, யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் அந்த உதவி இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் சோதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய திறன் உங்களிடம் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு அதீதமா ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரக்கார புதிய அனுபவம் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கல்வியில ஏற்றம் இறக்கமான சூழல்லாம் அமையும். வேலை சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உறவினர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் புரிதலும் ஒரு அடுத்தவர்களை புரிந்து நடந்து கொள்ளுகின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.